இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான அற்புதமான சத்தியத்தை படிச்சுட்டு வந்துட்டுருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம், படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அருமை சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு அகழ்வாராய்ச்சியில் உள்ள ஆச்சரியத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
சரி
அதுலயும் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு வேதாகமத்தை நிரூபிக்கும் ஏத்திய இனத்தார் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
சரி.
ஹிட்டைட்ஸ் ட்ரைப் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ம்.
இந்த ஹிட்டைட்ஸ் ட்ரைபை பத்தி ஒரு ஆச்சரியமான விஷயத்த முதல்ல நான் சொல்றேன்.
சரி.
பிற்பாடு இன்னும் ஆழமா இவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இந்த ஹிட்டைட்ஸ் ட்ரைபை பத்தி, இந்த ஏத்திய இனத்தை பற்றி ஒரு அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிப்பு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
சரி.
இதை யார் செஞ்சாங்க, எப்ப செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, எங்க செஞ்சாங்கங்கிற அழகான பதிவை நான் பதிவு பண்ண போறேன்.
ம். சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹியூகோ வின்க்லர் அப்படிங்கிற ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் துர்க்கி நாட்டில் உள்ள போகஸ்கே அப்படிங்கிற இடத்துல தொடர்ச்சியாக தொல்பொருள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. அப்ப அவர் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் போது பலவிதமான பொருட்கள் அவருக்கு கைக்கு கிடைக்குது. அந்த பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில நாணயங்கள் கிடைக்குது, காயின்ஸ் கிடைக்குது, சில ஜுவல்ஸ் கிடைக்குது, இந்த நகைகள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்குது. அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அநேக உலோகங்களினால் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் கிடைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கற்சாடி குடம் மாதிரியான பாத்திரங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது.
ம்.
இதுக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா பல கல்வெட்டுகள் கிடைக்கிறத பார்க்க முடியுது. இந்த அகழ்வாராய்ச்சியாளர் அங்கே எழுதப்பட்ட எழுத்துக்கள் எல்லாம் என்ன அர்த்தம்னு தேடி கண்டுபிடிச்சு படித்து பார்க்கும்போது இந்த எல்லா கண்டுபிடிப்புகளும் ஒரு இனத்தை சார்ந்த கண்டுபிடிப்பு என்பதை கண்டுபிடிக்கிறாரு. அந்த இனம் யார் என்றால் ஏத்திய இனம் என்பதை கண்டுபிடிக்கிறார். அவர்கள் ஏத்தியர்கள் என்பதை அவர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடித்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு புத்தகம் ஒன்று போடுறாரு, டிஸ்கவரி ஆஃப் ஹிட்டைட் எம்பையர், ஏத்திய இனத்தின் சாம்ராஜ்யம் கண்டுபிடிக்கப்பட்டது என்ற தலைப்பின் கீழாக ஒரு புத்தகம் போடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஏத்தியர்களின் மொழி என்று ஹிட்டைட் லாங்குவேஜ் என்ற தலைப்பின் கீழாக புத்தகம் போடுவதை பார்க்க முடிகிறது. இந்த ஏத்தியர்களை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இவருடைய புத்தகத்தை படித்தால் அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியின் மூலமாக அவர்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய மொழி, அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய எல்லா பழக்க வழக்கங்களை பற்றியும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும்.
ஹிட்டைட்ஸ் ஏத்தியர்கள் அப்படின்ற தலைப்பின் கீழாக ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் பகிர்ந்துட்டு வரீங்க.
இவர்களை பற்றியதான வேதாகமத்தின் சான்றுகள் ஏதேனும் இருக்கின்றதா?
ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க. இந்த ஏத்தியர்களை பற்றி ஒரு பெரிய கண்டுபிடிப்பே நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொன்னேன்.
ம்.
இதெல்லாம் நமக்கு சுவாரஸ்யம் கிடையாது. ஒருவேளை அந்த இனம் நம்முடைய வேதாகமத்தில் பதிவு செய்யப்படாமல் விட்டால்.
சரி.
ஆனா இந்த இனத்தார் வேதாகமத்தில் அதிக இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
இந்த ஏத்திய இனத்தை பற்றி வேதாகமத்தில் அநேக பதிவுகள் இருக்குது.
சரி.
நான் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க போறோம்.
ம்.
முதலாவது ஒரு வசனத்தை வாசிக்கிறேன்.
ஓகே.
இந்த ஏத்தியர்கள் யாருடைய காலத்துல இருந்து வாழ்றாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
சரி.
தானியேல் காலத்துல வாழ்ந்தாங்களா, தாவீது காலத்துல வாழ்ந்தாங்களா, இல்ல மோசேயின் காலத்துல வாழ்ந்தாங்களா, எந்த காலத்துல வாழ்ந்தவங்களா இந்த ஏத்தியர் இருந்தாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
ம். சரி.
அதற்குரிய வசனத்தை நான் வாசிக்க போறேன்.
ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
ஆதியாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வாக்கியம். கானான் தேசத்தில் உள்ள எபிரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள். அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான். மூன்றாம் வாக்கியம். பின்பு ஆபிரகாம் பிரேதம் இருந்த இடத்திலிருந்து எழுந்து போய் ஏத்தின் புத்திரரோடே பேசி, நான் உங்களிடத்தில் அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன். என்னிடத்தில் இருக்கிற இந்த பிரேதம் என் கண்முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ணுவதற்கு உங்களிடத்தில் எனக்கு சொந்தமாக ஒரு கல்லறை பூமியை தர வேண்டும் என்றான். ஐந்தாம் வாக்கியம். அதற்கு ஏத்தின் புத்திரர் ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, எங்கள் ஆண்டவனே, நாங்கள் சொல்லுகிறதை கேளும். எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபு. எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம் பண்ணும். நீர் பிரேதத்தை அடக்கம் பண்ண எங்களில் ஒருவனும் தன் கல்லறையை உமக்கு தடை செய்வதில்லை என்றார்கள். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஆபிரகாமின் காலத்திலேயே ஏத்தியர்கள் இருந்திருக்கிறாங்க.
ம். சரி.
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் மரித்தபோது சாராளை அடக்கம் பண்ணுவதற்கு ஏத்தியரிடத்தில்தான் ஆபிரகாம் நிலத்தை வாங்கி அடக்கம் பண்ணினார் என்ற காரியம் வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். சரி.
மிகவும் மிகவும் பழைய இனமாக இருக்கக்கூடிய ஏத்திய இனத்தை பற்றின கல்வெட்டு நிச்சயமாக வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த ஏத்திய இனம் ஒரு கற்பனை கதாபாத்திரம் அல்ல.
ம். சரி. ம்.
சும்மா எழுதணுங்கிறக்காக எழுதியிருக்காங்கிறதுக்காக கிடையாது.
ம்.
உண்மையிலேயே அவங்க வாழ்ந்திருக்காங்கிறதுக்கு மிகப்பெரிய ஆதாரம்.
சரி.
இது மட்டும் இல்லை, இன்னும் சில சான்றுகளை நான் சொல்ல போறேன்.
சரி.
அது இன்னமும் சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்.
சொல்லட்டுமா?
சொல்லிருங்க.
யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வாக்கியம். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெர்ஷியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமும் ஆன தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா கானான் தேசத்தில் அநேக இனத்தார் இருந்திருக்கிறாங்க.
எபூசியர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, கானானியர் என்று சொல்லப்பட்டிருக்குது, எமோரியர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பட்டியலுக்குள்ள யாரு வராங்கன்னா ஏத்தியரும் வருவதை பார்க்க முடியுது.
ம். சரி.
அப்படின்னா ஏத்தியர்கள் வாழ்ந்த இடம் எதுவென்றால் கானான் தேசம், பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசம்.
ம். சரி.
ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கி கானான் தேசம் அழைத்து செல்லும் போது அந்த தேசத்தில் இருந்த ஏத்தியர்களை இந்த இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, விரட்டி அடிக்கும்படியாக ஆண்டவர் கட்டளை கொடுப்பதை பார்க்க முடியுது.
ம். ம், ம், ம். ம்.
அப்ப இந்த ஏத்தியர்கள் அந்த கானான் தேசத்துல தான் இருந்தாங்க.
சரி.
ஆனாலும் இந்த ஏத்தியர்களிடத்தில் பலவிதமான தீமையான கலாச்சாரங்கள் இருந்ததையும் பார்க்க முடியுது.
ம். ம். சரி.
அதுல என்னென்னலாம் இருந்தது அப்படின்னா, ஆஹ் மிகவும் தவறான முறையில் தெய்வ வழிபாடு இருந்தது.
ம். ம்.
இந்த மாதிரியான ஏத்தியர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பலி கொடுக்கக்கூடிய பழக்க வழக்கம்லாம் இருக்கும்.
ம், ம், ம். சரி.
இன்னும் நாகரிகமற்ற அநேக தவறான காரியங்கள் இருக்கத்தான் செய்தது.
ம்.
அதனாலதான் இந்த இனத்தாரைய ஆண்டவர் அவர்களுடைய தேசத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கி தன்னுடைய பிள்ளைகளை அங்க வந்து வைக்கிறத பார்க்க முடியுது.
ம். சரி.
நாம இங்க கத்துக்கொள்ளக்கூடிய இரண்டாவது காரியம் என்னன்னா, இந்த ஏத்தியருடைய சொந்த ஊர் கானான் தேசமா தான் இருந்துச்சு.
ம்.
அவர்களுடைய பாவத்தின் நிமித்தமாகவும் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை கூட்டி போய் சேர்த்ததின் நிமித்தமாகவும் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம்.
இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏத்தியருக்கும் தாவீதுக்கும் ரொம்ப நெருங்கின சம்பந்தம் இருக்குது.
சரி. ம். சரி.
தாவீதுக்கு மிகவும் நெருக்கமாய் இருந்தவர்களில் இரண்டு நபர்கள் ஏத்திய வம்சத்தை சேர்ந்தவங்க.
சரி.
அவங்க யாருங்கிற இரண்டு வசனத்தையும் நான் வாசிக்க போறேன்.
ம்.
அப்ப ஏத்தியர்கள் வேதாகமத்தில் எங்கெல்லாம் வர்றாங்கிறதையும் எவ்வளவு முக்கியமா இருந்திருக்கிறாங்கிறதையும் நாம தெரிந்து கொள்ளலாம். ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வாக்கியம். தாவீது ஏத்தியனாகிய அகிமெலேக்கையும் செருயாவின் குமாரனும் யோவாபின் சகோதரனும் ஆகிய அபிசாயையும் பார்த்து, என்னோடே கூட சவுலிடத்திற்கு பாளையத்தில் இறங்குகிறவன் யார் என்பதற்கு அபிசாய், நான் உம்மோடே கூட வருகிறேன் என்றான். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, தாவீதோடு இருந்த யுத்த வீரர்களில் ஏத்தியனாகிய அகிமெலேக்கு என்ற நபர் இருந்ததாக வேதாகமம் பதிவு செய்கிறது. அப்ப தாவீது மிகவும் நம்பக்கூடிய நபர்களில் இந்த ஏத்தியர்களும் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியுது. அப்ப தாவீதுடைய க்ளோஸ்டு சர்க்கிள், தாவீதுக்கு மிகவும் நெருங்கின படை வீரர்களில் ஒரு ஏத்தியன் அகிமெலேக்கு இருந்ததை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இதுக்கப்புறம் நான் ஒரு வசனம் வாசிக்க போறேன்.
ம்.
இவர் ஏத்தியரா அப்படின்னு நம்ம ஷாக்கார அளவுக்கு முக்கியமான நபரா இருக்க போறாரு.
ம். ம். சரி.
நான் வசனம் வாசிக்கிறேன், பிற்பாடு இதை பற்றி நாம் சிந்திக்கலாம். இரண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியம். அப்பொழுது தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பினான். அவள் எலியாமின் குமாரத்தியும் ஏத்தியனான உரியாவின் மனைவியும் ஆகிய பத்சேபாள் என்றார்கள். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, தாவீது ஒரு பெண்ணோடு தவறு செய்கிறார்.
ம்.
அந்த பெண்ணின் பெயர் பத்சேபாள்.
ம்.
அந்த பத்சேபாளின் கணவனின் பெயர் உரியா.
ம்.
அந்த உரியா ஏத்திய இனத்தைச் சேர்ந்தவன் என்பதை வேதாகமம் பதிவு செய்கிறது.
ஆமா. ம். சரி.
இந்த ஏத்திய இனத்தானாகிய இந்த உரியாவை யுத்தம் நடக்கும்போது தாவீது அழைத்தனுப்பி, நீ வீட்டுக்கு போ, யுத்தம் பார்த்துக்கலான்னு சொல்லி அனுப்பும்போது, இல்லை நான் யுத்தத்துக்கு தான் போவேன்னு வாசல்லே காத்து கிடந்தாரு.
சரி. ம். ம். ஆமா.
அப்ப தாவீது கொலை செய்யும்படியாக ஒரு நிருபத்தை எழுதுகிறார்.
ம்.
அந்த நிருபத்தை யார் கையில கொடுத்து விடுறாருன்னா இந்த ஏத்தியனுடைய கையில கொடுத்து விடுறாரு.
ம்.
அந்த நிருபத்துல இந்த ஏத்தியனாகிய உரியாவையே கொலை செய்வதற்கு எழுதப்பட்டிருக்கு.
ம்.
ஆனா இந்த ஏத்தியனாகிய உரியா அதை திறந்து படிக்கவே இல்லாம அங்கே இருக்கக்கூடிய தளபதியின் இடத்தில் கொடுப்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
பிற்பாடு தளபதி அவரை முன்னின்று நிறுத்தி கொலை செய்யப்படுவதற்கு ஒப்பு கொடுப்பதையும் பார்க்க முடியுது.
சரி.
அவ்வளவு லாயலா இருந்த ஒரு ஏத்தியன் தான் இந்த உரியாங்கிறத பார்க்கிறோம்.
ம். சரி.
அப்போ இந்த வசனத்திலிருந்து பெத்சேபாளின் கணவன் உரியா ஒரு ஏத்தியன் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
சரி.
ரொம்ப நேர்மையாக நம்பகத்தன்மை கொண்ட ஒரு நபராக இந்த ஏத்தியன் இருந்திருக்கிறான் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இப்படியா பைபிள்ல எக்கச்சக்கமான இடத்துல இந்த ஏத்தியர்கள் வந்திருக்கிறாங்க.
ம்.
சாலமன் காலத்திலையும் பிற்பாடு சில ராஜாக்கள் காலத்திலையும் இஸ்ரவேல் மக்கள், யூதாவின் மக்கள் எங்கேனும் யுத்தத்துக்கு போனோம் அப்படின்னா இந்த ஏத்திய இனத்தின் ராஜாக்களை ஒத்தாசைக்கு அழைக்கக்கூடிய காரியங்கள்லாம் வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சரி.
நம்ம படிச்சுட்டே இருந்தோம்னா இன்னும் நாள் ஃபுல்லாகவும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஆனால் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். எதுவென்றால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஆபிரகாம் காலத்திலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இனம்தான் இந்த ஏத்திய இனம்.
ம். ம்.
அந்த ஏத்திய இனத்தை பற்றின ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி கண்டுபிடிக்கப்பட்டது என்பது வேதாகமம் உண்மை, வேதாகமத்தில் சொல்லப்பட்ட இனத்தார் உண்மைங்கிறத ஆணித்தரமா நங்கூர மாதிரி நிரூபிக்கக்கூடியதா இருக்கிறது என்பதே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ம். சரி. ம். ம். அருமை சகோதரரே, ஏத்தியர்களை பற்றியதான ஒரு ஆழமான ஒரு எவிடன்ஸோட வேதாகமத்திலிருந்து எடுத்து வசனங்களை வாசிச்சிங்க. அவர்களை பற்றியதான அநேக பொருட்கள் இப்பொழுது உள்ள காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதையும் நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த எவிடன்ஸோட சொன்னீங்க. இதன் மூலமாக வேதாகமம் இருந்தது உண்மை, வேதாகமத்தில் இந்த ஏத்தியர்களின் பெயர்கள், அவர்களுடைய இனத்தார் இருந்தார்கள் அப்படின்ற ஒரு எல்லா காரியத்தையும் பார்க்கும்போது வேதாகமம் ஜீவனுள்ள புஸ்தகம். ஆண்டவர் இதன் மூலமாக அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்ற ஒரு ஆவிக்குரிய செய்தியை கொடுத்தீங்க சகோதரரே. இதே போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமே நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். இதே போல் இன்னும் அநேக எவிடன்ஸோட வேதாகமத்திலிருந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான தகவலை இன்னும் வரக்கூடிய எபிசோட்ஸில் பேச இருக்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் விசேஷிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.